பாய்ஸ் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம வந்து புளி சாதம் எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். இது வந்து வெளியூருக்கு நம்ம எங்கேயாவது போனோம்னா இதை செஞ்சு எடுத்துகிட்டு போனோம்னா கூட நல்லா சூப்பராக இருக்கும். அதுக்கு தேவையான பொருட்கள் ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து சாதத்தை வடித்து நல்லா ஆற வச்சு எடுத்துக்கணும். புளி வந்து கரைச்சி எடுத்து வச்சுருக்கிறேன். உளுத்தம்பருப்பு, கடலப்பருப்பு எடுத்துக்கலாம், ஆனால் நான் கடலப்பருப்பு எடுத்துக்கல. கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, பூண்டு, வெந்தயம் கொஞ்சோண்டு, மஞ்சள் தூள், மிளகாய் தூள், வர வரமிளகாய் ரெண்டு எடுத்துருக்கிறேன், வேர்க்கடலை, கறிவேப்பிலை. இதுதான் தேவையான பொருட்கள். சரிங்களா? ஒரு பேன் வச்சுட்டு வச்சுருவோம். ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊற்றிடலாம். சாதத்துக்கு ஏற்ற மாதிரி நான் வந்து ஊற்றுறேன். ஃபஸ்ட்டு வறுத்து எடுத்துக்கணும் இல்லையா, அதனால் வந்து நான் ஒரு மூணு ஸ்பூன் எடுத்து ஊற்றுறேன். கடுகு ஒரு ஸ்பூன் ஊற்றுங்க. கடுகு பொரிஞ்ச உடனே பூண்டு, உளுத்தம்பருப்பு, உளுத்தம்பருப்பு கொஞ்சம் செவந்ததுமே வேர்க்கடலை கொஞ்சம் சிம்மில் வச்சிடலாம். வெந்தயம் சும்மா கொஞ்சம் லைட்டாக ஒரு நாலஞ்சு போட்டால் போதும். இது எதுக்காகனா ஹீட் ஆகிடும் இல்லைங்களா புளி சாதம், அதுக்காக நம்ம குளிர்ச்சியாக இருக்கணுன்றதுக்காக நம்ம வந்து இந்த வெந்தயத்தை யூஸ் பண்ணுறோம். வரமிளகாய் ரெண்டு, கறிவேப்பிலை, தாளிச்சாச்சு. எடுத்து சாதத்தில் எடுத்து கொட்டிக்கலாம். எண்ணெய் இல்லாமல் எடுத்து கொட்டிக்கோங்க.
இப்போ இதில் புளி அலசி கரைச்சி வச்சுருக்கேன், இதை ஊற்றிக்கலாம். இதில் மஞ்சள் தூள், மிளகாய் தூள் ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். சால்ட் போட்டுடலாம் இதுலேயே. இது செஞ்சு உடனே சாப்பிட்றதை விட கொஞ்சம் ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் கழித்து சாப்பிட்டோம்னா நல்லா சூப்பராக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா கொதிக்குது, மேலே எண்ணெய் வந்து மிதக்கும். அது வரைக்கும் நம்ம வந்து இது மாதிரி குழவி விட்டுட்டே இருக்கணும். ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி வச்சிடலாம். திறந்து பார்க்கலாம். இன்னும் கொஞ்சம் எண்ணெய் பிரியணும். நம்ம தாளித்து ஊற்றி தாளித்து எடுத்தோம் இல்லையா அந்த பருப்பெல்லாம், அப்போ எனக்கு எண்ணெய் இருந்தது, அதுலேயே நான் புளி ஊற்றிருக்கிறேன். உங்களுக்கு கம்மியாக இருந்ததுன்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் எண்ணெய் ஆயிலை வந்து ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து புளி கரைச்சி ஊற்றுங்க. இன்னும் கொஞ்சம் எண்ணெய் பிரியணும். இது பாருங்கள், எண்ணெய் நல்லா தனியாக பிரியுது பாருங்கள். இதுதான் நல்ல ஸ்டேஜ், கரெக்டான ஸ்டேஜ் இது. இது மறுநாள்லாம் செஞ்சு செஞ்சு வச்சுட்டு நல்லா அமுக்கி வச்சிடணும். அமுக்கி வச்சுட்டு மறுநாள் சாப்பிட்டோம்னா நல்லா சூப்பராக இருக்கும் பாருங்கள். நீங்களே ட்ரை பண்ணி பாருங்கள். இது பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்கணும். இது நல்லா ஆறட்டும், ஆஃப் பண்ணிடலாம். இந்த புளிக்குழம்பு நல்லா ஆறிடணும், சில்லுன்னு ஆறிடணும். அதே மாதிரி சாதமும் வந்து சூடாக இருக்கக்கூடாது, சாதமும் சில்லுன்னு இருக்கணும். அப்போ தான் வந்து நல்லாயிருக்கும். ஆறிட்ட பிறகு இதில் எடுத்து கொட்டிடலாம். நீங்கள் எங்கன்னா ஊர் ஊருக்கு எங்கேயாவது போனீங்கன்னா, வெளியூருக்கு எங்கேயாவது போனீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு நாளைக்கு இந்த சாதம் நல்லாயிருக்கும். ஆனால் வந்து சாதமும் ரொம்ப சில்லுன்னு இருக்கணும், வடித்து ஆற வச்சுருக்கணும். புளியும் நம்ம இது பண்ணோம் இல்லைங்களா, அதுவும் வந்து புளி கரைசலும் வந்து நம்மளுக்கு வந்து ரொம்ப சில்லுன்னு இருக்கணும். உப்பு வந்து நம்ம கலர்ன பிறகு போடக்கூடாது. நம்ம புளி கரைசல் பண்ணும்போதே அப்போவே நம்ம கரெக்டான உப்பு உப்பு போட்டுடணும், சால்ட்டு. ஓகேங்களா? நீங்கள் மறுபடியும் கலர்ன பிறகு போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து நல்லா இருக்காது, ஒரு மாதிரி தண்ணி விட்ட மாதிரி ஆகிடும். அதனால் வந்து புளி கரைசல் பண்ணும்போதே அந்த கொதிக்கும் போதே நம்ம என்ன பண்ணோம், சால்ட்டு தேவையான சால்ட்டு போட்டுடணும். கைப்படக்கூடாது, கைப்படவே கூடாது.
இப்படி இந்த மாதிரி அமுக்கி இப்படி வச்சோம்னா நமக்கு வந்து அமுக்கி நல்லா மூடி வச்சோம்னா சூப்பராக இருக்கும். ரெண்டு நாளைக்கு உங்களுக்கு வந்து நல்லாயிருக்கும். நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி நல்லா அமுக்கி மூடி வச்சுடுங்க.
வாவ், சூப்பராக இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.